ஸோ மக்களே எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப நாள் கழிச்சு நம்ம வந்து பிளாக் வந்திருக்கோம். என்னடா சேர்ந்து வந்திருக்கோம்.
ஆமா.
ஆமாம், என்னன்னா கொஞ்ச நாள் வர முடியல, நிறைய வேலை அது இதுன்னு போயிட்டே இருந்துச்சா, அதனால இப்போ இது பண்ண முடியல. சரி, இந்த வீடியோ எதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, நீயே சொல்லு, நீ சொல்லு, நீ சொல்லு, நீ சொல்லுடா, நீ சொல்லுடா, நீ சொல்லு, சொல், நீ சொல்லியா நான் சொல்லியா?
நீ சொல்லுடா, நீ சொல்லுடா, நீ சொல்லு, நீ சொல்லு, நீ சொல்லுடா. ரொம்ப ஓவரமா அவங்க ரொம்ப ஓவரா நினைச்சு விடுவாங்க.
அப்புறம் அவங்க அசிங்க அசிங்கமா தான் சொல்லிடுவாங்க. ஆ, அது ஒன்றும் இல்லை, நிறைய பேர் என்னன்னா நம்ம ஃபேஸ் ரிவ்யூல பற்றி தான் பேசணும். சரி வாங்க, கொஞ்சம் உட்காந்து பேசுவோம். உட்காந்து உட்காரு. ஆ சரி, இப்போ நீயே சொல்லிடுறியா?
ஆஹ் என்ன சொல்லணும்?
சொல்லு. நீ எல்லாம் கேட்காங்கல்ல, இந்த இப்போ என்ன மூஞ்ச காமிக்கணும் மூஞ்ச காமிக்கணுங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தீங்க. சரி இந்தாங்க காமிச்சிரும். கழட்டு. என்ன கழட்டு கழட்டு. அதாவது ஒன்றும் இல்லை, நிறைய இவ்வளோ நாள் நம்ம வந்து ஒரு இதாக வீடியோ போட்டாச்சு, ஃபேஸை மறைச்சே வீடியோ போட்டாச்சா.
எல்லாரும் ரொம்ப நீங்க
அதாவது ரொம்ப அதனாலலாம் இல்லை, நீங்க கழுவி கழுவி ஊத்துறதுனாலலாம் கிடையாது.
ஆமா, இது
ஃபேஸை காமிக்காம இன்னும் நிறைய வீடியோஸ் பண்ணலாம், நிறைய விளாக் பண்ணலாம்.
பண்ண முடியல எங்களால.
ஆ விளாக் இவ்வளோ பண்ண முடியல விளாக், ஆ அது மாதிரி ஒரு பிளான் பண்ணியிருக்கோம்.
ஆமா, vlog நிறைய டிஃப்ரெண்டா பண்ணலாம்னு சொல்லிட்டு இருக்கோம்.
இப்போ ஃபேஸ் ரிவீல் பண்ணுன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய கண்டென்ட் இருக்கு, நிறைய பண்ணலாம், நிறைய விஷயத்த நல்லா ஒரு ரியாலிட்டியாக இன்னும் வீடியோஸ்லாம் பண்ணலான்னு ஒரு ஆசை. அதனால தான் சரி இந்த வீடியோ நம்ம சீக்கிரம் சொல்லிடுவோமே அப்படின்னு சொல்லிட்டு தான் சரி என்னைக்குப்பா பண்ணலான் இருக்க சொல்லிடு, அதையும் சொல்லிடு. என்னைக்கு பண்
May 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 twenty six
என்ன மே மே மேனு ஆட மேய்க்கிற மே டுவெண்ட்டி சிக்ஸ் என்னதா சொல்லு. அங்கனும் உங்க தாத்தா என்ன சுதந்திரத்துக்கு போடுறான்னு ஆஹ் சொல்லு, தெளிவா சொல்லு.
என்னோட பர்த்டே. என்னடா இப்படி பண்ண போடா, நான் எதுவுமே நான் சொல்ல.
அதாவது மே டுவெண்ட்டி சிக்ஸ்த்து மேடமோட பர்த்டேப்பா, அன்னைக்கு வந்து நாங்க வந்து ரிவீல் பண்ணலான்னு இருக்கோம். கிராண்டெல்லாம் பண்ண மாட்டோம், சும்மா சிம்பிளா அந்த மாதிரி கூட்டு வச்சு உட்கார வச்சு கேக்கை ஒரு கேக்கை வெட்டி.
எப்ப நீ எனக்கு ஒன்றும் கிராண்டா ஒன்றும் பண்ண வேண்டாம் சரியா?
இல்லப்பா கிராண்டா பண்றவங்கலாம் கையில காசு
ஆஹ் நீ ஒன்றும் பண்ண வேண்டாம் எனக்கு.
பண்ண வேண்டாமா, நீ சொன்னாலும் வேணா பண்ண போறதெல்லாம் கிடையாது.
சரிப்பா, வேண்டாம்ப்பா, நான் வேணாம்.
அங்க எங்க மூஞ்சி ஒரு மாதிரி போகுது ஒரு சைடாக்ல. அதாவது ஃபேஸ் வந்து நம்ம வந்து ரிவீல் பண்ணலாங்கிற மைண்ட் செட்ல வந்துட்டோம். இல்லை, ஏன்னா ரொம்ப நாள் பண்ணியாச்சு, இந்த மூஞ்சியும் வந்து பார்க்கணும் பார்க்கணும்னு என்ன இந்த மூஞ்சிலாம் ரொம்ப ஒரு மூக்கு மூக்கு கீழே வாய் தான் இருக்கு, வேற என்ன இருக்கு.
ஆமா,
சரி பண்ணுவோம். ஏன்னா நீங்க வந்து நிறைய பேட் கமெண்ட்ஸ் இந்த மாதிரி நிறைய வருது அந்த ஃபேஸ் ம மறைச்சி பண்றதுனால. அதை நான் பெருசா எடுத்துக்கல. ஆஹ் அதுக்காக நாங்க வந்து ரிவீல் பண்ணல, பண்ண முடியலப்பா.
எங்களால வீடியோ வந்து பண்ண முடியல.
ஆமாப்பா, உண்மையை சொல்லியாச்சு.
எங்களால வந்து ஆமா, எங்களால வீடியோ பண்ண முடியல. ஃபேஸ எவ்வளவு நாள் தான் மறைச்சு வைக்க முடியும்?
ம்
எங்களால வீடியோ வந்து சரியா பண்ண முடியல. நிறைய vlogலாம் நிறைய யோசிச்சு வச்சிருக்கோம். அதனால அதுக்கு வந்து ஃபேஸை காமிச்சாதான் அது பண்ண முடியும்.
ஆமா ஆமா, அதனால அதனால இனிமே நாங்க வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா மே இருபத்தி ஆறாம் தேதி நாங்க வந்து நல்லா அதுக்கு இருபத்தாறாம் தேதி ரிவீல் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இன்னும் நிறைய ஜாலியான வீடியோஸா பண்ணலாம்னு இருக்கோம்.
அதனால நாங்க
நிறைய விளாக்லாம் போடலாம்னு இருக்கோம்.
ஆமா
ஆமா என்ன ஆமா.
ஆமா.
அப்போ வந்து என்னன்னா ரொம்ப இதெல்லாம் போகாது, அன்னைக்கு சிம்பிளா வந்து முடிச்சிருவோம்.
ஓ, இத வந்து நான் என்கிட்ட தனியா சொன்னேன்னா நான் வீட்டுல போய் ஏதாவது சொல்லுவேன்னு சொல்லிட்டு இப்பவே சொல்லிடுறாங்க, வீடியோலயே சொல்லிடுறாங்க, விளாக்லயே சொல்லிடுறாங்க, சிம்பிளா முடிச்சுக்கலாம்னு சொல்லிட்டு. சரிடே, ஓகே.
ஏடி ஃபேஸை தாண்டி மாஸ்கை தாண்டி திறக்க போற, என்னமோ என்னமோ திறப்பு விழாக்கு ஏதோ ரோடு பாலத்தை திறந்து விடுற மாதிரி அந்த அளவுக்கு பில்டப், அந்த அளவுக்குலாம் பில்டப்ல அந்த மாதிரிலாம் நம்ம பில்டப் இல்லைங்க.
சரி, மாஸ்க் ஆமா, என் மூஞ்சில அவ்வளோலாம் ரொம்பலாம் ஒண்ணுலாம் இல்ல. ரொம்ப
சிம்பிளா நம்ம அன்னைக்கு ரிவீல் பண்ணிடுவோம். அதனால இது இது வரைக்கும் பாத்தீங்கன்னா நிறைய சப்போர்ட்லாம் நம்மளுக்கு பண்றீங்க, ரொம்ப சந்தோஷம். அதாவது இது இது வரைக்கும் நாங்கள் ஏதாவது உங்களை வந்து ஏதாவது உங்களுக்கு பிடிக்காத மாதிரி ஏதாவது வீடியோ வீடியோ பண்ணி போட்டுதோம்னு வச்சுக்கோங்களேன், அதை எதுவும் பெருசா மனசுல வச்சுக்காதீங்க. சிங்கிள்ஸ் பசங்க தான் ரொம்ப நம்மளை வந்து ரொம்ப காண்டாகிறாங்க. கண்டிப்பா நீங்க அவங்கெல்லாம் நல்லா இருப்பீங்க. ஆஹ் கண்டிப்பா உங்களுக்கும் ஒரு நல்ல ஒரு லைஃப் வந்து கண்டிப்பா இதுவாகும். சரி, நம்ம வந்து சொல்லிடலாங்க. அதாவது பர்த்டேக்கு என்னோட நம்ம ஆள் நம்ம ஆள் அதாவது நம்ம ஆள் பர்த்டே வந்து என்னைக்குன்னா டுவெண்ட்டி சிக்ஸ் அன்னைக்கு வந்து ஃபேஸை ரிவீல் பண்ணி அன்னைக்கு நம்ம வந்து பண்ணலான் இருக்கோம். இவ்வளோ நாள் vlog போட முடியல, அது வந்து ஒரு சில வேலை அது இதுன்னு சொல்லிட்டு வீடியோ அது இதுன்னு போயிட்டு கொஞ்சம் போயிடுச்சு வேலை அது இதுன்னு முக்கால்வாசி வேலை தான் அதுதான். சரி, இப்போ வந்து நம்ம வந்து என்ன பண்றோம்னா தொடர்ந்து ரெகுலராக வந்து நிறைய நிறைய vlog நிறைய vlog வந்துடும்.
நிறைய vlog நிறைய உங்களுக்கு பிடிச்ச மாதிரியே நாங்க நிறைய போடுவோம்.
ஆமா ம் ம் ஜம்முன்னு போடுவோம்.
ஆமா, நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க vlog போடுங்க vlog போடுங்க.
நீங்க நீங்க பண்ண நீங்க போடுங்க போடுங்க நீங்க தான் கேட்டீங்க, இப்போ போட்டுருவோம்.
ஆமா, போட்டுருவோம்.
அதுவும் இல்லாம என்ன பண்ணணும்னா மறக்காம நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. சொல்லு, நீ சொல்லு, வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிருங்கன்னு சொல்லு.
அதெல்லாம் என்னால சொல்ல முடியாது.
ஏன் அப்போ உட்காந்து மறுபடியும் டெலிவரிக்கு போக வேண்டியதா முழு பேகு.
டெலிவரி நாங்க அதை தாங்க பாத்துக்கிட்டு இருக்கோம்.
ஆ அது இப்போ வந்து ஃபுல் டைமா போயிட்டு இருந்துச்சு, இப்போ பார்ட் டைமா ஓடிட்டு இருக்கு.
ஈவினிங். ஆமா,
சரி, அதாவது சொல்லு சொல்லு நீ முதல்ல சொல்லு. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம நம்ம வீடியோ ஃபாலோ பண்ணுங்க.
ஃபாலோ பண்ணுங்க.
ரெகுலரா நம்ம vlog வந்துடும். நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நம்ம வீடியோ சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணுங்க. டெய்லி நம்ம வீடியோ பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும்.
ஆமா, ஃபேஸ்லாம் காமிச்ச உடனே உங்களுக்கு நிறைய வீடியோ நாங்க போடுவோம்.
ஆமா ஆமா, எப்பவும் பக்கத்துல ஒரு கையில ஒரு தொடப்பு கட்டை சாமி போட்டோம்லாம் வச்சுக்கோங்க.
அப்பவும் கழுவி கழுவி ஊத்தாதீங்க.
ஃபேஸ் ரிவீல் பண்ணதுக்கு அப்புறம் நிறைய வீடியோ பண்ணுவோம்.
இல்ல நிறைய அப்பவும் நீங்க கழுவி ஊ சரி பரவாயில்ல இருக்கட்டும், நாங்க போடுறத போடுறோம், நீங்க என்ஜாய் பண்ணுங்க.
சரி பரவாயில்ல இருக்கட்டும். ஆமா ஆமா, ஒரு சில பேருக்கு நம்ம பிடிச்சவங்க தான் பல நல்ல அதாவது நூத்துல நூறு பேருக்கு நம்மளை பிடிக்கும், ஒரு ஒரு தொண்ணூறு பேருக்கு நம்மளுக்கு பிடிக்கும், ஒரு பத்து பேருக்கு பிடிக்காம இருக்கலாம், ஏதோ ஒரு காரணத்தினால பிடிக்கும்.
பாத்து. ஆமா, சரி, பிடிக்காம எல்லாத்துக்குமே பிடிச்ச மாதிரி நம்ம இருக்க கூடாது. கொஞ்சம் சில பேருக்கு பிடிக்காம இருந்தாதான் நல்லா இருக்கும்.
ஆஹ் ஆமா சரி, நம்ம வந்து இவ்வளவு நாள் vlog போட்டு இப்படியே போயிட்டு இருக்கு. இதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து ரெகுலரா நம்ம vlog வந்துரும். ஸோ அதனால அதையும் சொல்லிடு, நீ தெளிவா சொல்லிடு. இனிமே நாங்கள் ஃபேஸ் பண்ண தான் பண்ணுவோம். இன்னும் நிறைய ஃபன்னான விஷயத்த வந்து நாங்கள் சொ நீங்களும் கொஞ்சம் சொல்லுங்க.
என்னென்ன மாதிரிலாம் பண்ணணும்னு நீங்களும் கொஞ்சம் எங்களுக்கு ஒரு ஐடியா சொல்லுங்க.
ஆமா, டாஸ்க்கு கொடுங்க. டாஸ்க்குன்னா அதுக்குன்னு இந்த மாதிரிலாம் கொடுத்துறாதீங்க.
அண்ணா வத்த பொடியை சாப்பிடுங்க, அண்ணா வெயில நில்லுங்க, அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டோம்.
சாப்பிடுங்க அண்ணா, அக்கா மூஞ்சில மூஞ்சில மிளகா பொடியை போடுங்க, மூக்கு பொடியை போடுங்க அப்படின்லாம் சொல்லாதீங்க.
பழைய கழுவி ஊத்திருவீங்க பிறகு நீங்களே ஒரு கட்டத்துக்கு மேல. அந்த மாதிரி இல்லாம ஒரு வித்தியாசமான இதெல்லாம் நீங்க ஐடியா கொடுங்க, நம்மளும் பண்ணுவோமே, என்ன ஜாலியா பண்ணுவோம். இதுக்கப்புறம் நம்ம வீடியோ வந்து ரெகுலரா வரும். அதே மாதிரி விளாகு சரி, ட்ரிப்பும் சரி, நிறைய நிறைய எல்லாம் போலான்னு இருக்கும். அதனால நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் ஒண்ணும் இல்லை. எங்களை வீடியோ எப்போ தொடர்ந்து எங்களை எப்போ சப்போர்ட் பண்ணுங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. சரி சரி ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் ரொம்ப ச சந்தோஷம்.
ஆமா
அதாவது ரொம்ப நாளாக நான் வீடியோ பண்ணி விளாக் போடுங்க விளாக போடுங்கன்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. சரி, நமக்கு வந்து சரியாக ரெஸ்பான்ஸ் பண்ண முடியல. சரி, இந்த வீடியோவில் பார்த்தேன் எல்லாரும் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக நாங்கள் வந்து விளாக் இனிமேல் ரெகுலராக வந்துடும். நீங்கள் பண்ண வேண்டியது எல்லாமே நம்ம வீடியோ எப்பவும் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக வந்து நான் வந்து நல்லா ஒரு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நான் வீடியோ போடுவேன். நாங்கள் ரெண்டு பேரும் என்னண்ணா சொல்லு
ஆமா ஆமா பிடிச்ச மாதிரி நாங்க வீடியோ போடுவோம். நிறைய பிளான் வச்சிருக்கோம், நிறைய வச்சிருக்கோம்.
வச்சிருக்கோம். ஆமா, நீங்க நீங்க பண்ண வேண்டியதை சப்போர்ட் மட்டும் தான், வேற ஒன்றும் கிடையாது.
ஆமா ஆமா இல்ல வேற எதுவும் சொல்ல வேண்டாம்.
என்னடே அவ்வளோதானே? வேற எதுவும் சொல்ல வேண்டியது இருக்கா? அவங்க கிட்ட சொல்லணும்னா சொல்லிடு, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
இல்ல இல்ல வேற ஒண்ணும் இல்ல. ஆமா
சரி, வேற ஒன்றும் இல்லையாப்பா? சரிப்பா. சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து கிளம்பலாம். நம்ம வந்து அதான் சொல்லலான்ட்டு இருந்தேன். சீக்கிரமாவே அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அடுத்த நிறைய விளாகும் வரும், அதை வந்து மறக்காம ஸ்கிப் பண்ணாம நம்ம சேனலை வந்து பார்த்துக்கங்கண்ணே. நன்றி. என்ன பாய்.
ஆமா நானும் கொடுத்துக்கிறேன்.
எப்படி செருப்புகள் அடிக்க ஓடு. சரி மக்களே, டாட்டா.
இவன் மட்டும் நீ மட்டும் பிளேன் கிஸ் கொடுப்பியா? நான் கொடுத்தா உனக்கு என்ன செய்ய?
அங்க நான் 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 கொடுப்பேன் பிளைண்ட் கிளாஸ்.
ஓ நல்லா வருவேன்.
நீ தான் எனக்கு, நீ தான் எதுக்கு பிளைண்ட் யூஸ் கொடுக்க? நீ எனக்கு கொடு,
நான் பாத்து பாத்துட்டு இருப்பாங்களே வீடியோ, கேர்ள்ஸ் எல்லாம் பாத்துட்டு இருப்பாங்கல்ல. நீ பாய்ஸ் நான் கேர்ள்ஸ்க்கு கொடுக்கேன்.
வாய்ஸ் கொடு.
ஆ பின்ன ஆளை பாரு.
சரி சரிங்க, நான் இது பாய்.
என்ன நீ கொடுத்தா நானும் கொடுப்பேன்.
சரி, இதுக்கப்புறம் எனக்கு பைத்தியம் பிடிச்சிரு மக்களே. டாடா பாய்.
பாய்.